ராஜாவுக்கு அந்திமை கிருமி பூரா செய்தாங்க. கடைசியில் என்னென்ன காரியம் செய்யணுமோ அந்த சடங்குகள்லாம் செய்தாங்க. மண் மந்திரிகள்லாம் சரி, அடுத்தபடியாக நாடு இன்னைக்கு ராஜா இல்லாமல் இருக்கு, மன்னர் இல்லாத நாடா, ஆகவே இளவரசனுக்கு முடிச்சு தீர்மானம் செய்தாங்க. அன்ன காதலுக்கு அணிமுடி சூட்டுவான் அமைந்தார். ஆகவே ஒரு நல்ல நாள் பார்த்தாங்க. அந்த மணி மகுடமாகிய பட்டாபிஷேகத்தை சூடணும் இளவரசர். நல்ல நாள் பொழுது ஒரு அதிர்ச்சி, அந்த பட்டாபிஷேகம் சூட வேண்டிய கிரீடத்தை காணும். அது கதவை திறந்து பார்க்காங்க. நாடி பொன்னரை திறந்தனர், கருவூலத்தை திறந்து பார்க்கிறாங்க. நவமணி மகுடம் தேடி கண்டிலர். தேடி தேடி இருக்கும், கண்டிலர். நிதி சில கண்டிலர். இருக்க பொருளை முக்காசி பொருளை பொன்னை பொருளை தூக்கிட்டாங்க. திகைத்து வாடி சிந்தை நோய் உழந்து, ஐயோ ஆயிடுச்சதே இளவரசனுக்கு முடி சொல்றதுக்கு நவரத்ன கிரீடம் இல்லையே, என்ன செய்ய உழந்து இமை மாற்றலர் கூட்டுண்டு ஓடி போயினதாம் ஆகும் என்று உணர்ந்து இது நினைவாறு. அவர்களுக்கு இவங்க தான் தூக்கி போனான்னு தெரியாது மந்திரிகளுக்கு. ஏதோ பகை அரசர்கள் தூக்கி போட்டாங்க. நாம் எல்லாரும் அந்திம சடங்கு செய்யும்போது கவனிக்காம இருப்பாங்க. இந்த பிரசனத்தில் கவனிக்காம சிலர் இருப்பாங்கல்ல, அது மாதிரி கவனிக்காம இருப்பாங்க. அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு எப்படா முடியும் இருப்பாங்க சிலர். ஒரு சிட்டி பஸ்ஸை பிடிக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும், ஒரு வாட்டி சப்பா இழுத்துட்டு கிடக்கார அப்படின்னு சொல்லி அப்படி பார்ப்பான், இப்படி போவான். பக்கத்தில் இருக்கவங்க போக மாட்டாங்க. ஏய் அது போ, ஏய் கொஞ்சம் இரு, முடிக்குமா தெரியும். ஏ அடுத்தது அவர் வரல மெட்ராஸ்க்கு, அப்போ போய் கேட்டுக்கிடுவோம். ம் இது முக்கியம், நாம இருக்கும் முடியணும் கேட்கணும். ஆக மூணு பேருக்குள்ள சண்டை நினைக்க பார்க்க ஒரு ஆள் போகணுங்காரு, ரெண்டு பேர் போகக்கூடாது. ஆக என்ன செய்யறது திகச்சிருக்காங்க. வேற வழி இல்லாம யாருமே எந்திக்கல, உட்கார்ந்தவங்க எந்திக்கல. நம்ம மத்திய நினைச்சுன்னா அந்த ரெக்கார்ட் ஆகுது, வீடியோல தெரியுது. சாரா வீட்டில் போய் பார்த்தான்னா, ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்கிட்ட படிச்ச பையன் உட்காந்து கேட்காம நைஸா எந்திரிச்சு போறாருன்னு அவர் மேல கோபப்பட்டுருக்கூடாதுல, உட்காருப்போம் எப்ப முடியும்னு கேட்போம் என்று நினைப்பது போல இவங்க என்ன செய்தாங்க, ஓடி போயினதாம் என்று உணர்ந்து நீரே நினைவார். சரி, இனி இன்னொரு நவரத்ன கிரீடம் செய்வோம், மணிமகுடம் செய்வோம். ஆனா அதற்கு நவரத்னங்கள் கிடையாது. எல்லாரும் கொண்டு போயிட்டாங்களே. இது நடக்கும்போதே பயிற்ச வேறு மாமுடி செய்துமால் எண்ணினோம், விலைமிக்கு ஏறு மாமணி இல்லை.
அரசிருக்க இன்றேல் தேரும் நீர் உலகில்லை. மணிமகுடம் இல்லை என்றால் பட்டாபிஷேகம் இல்லை. பட்டாபிஷேகம் இல்லை என்று சொன்னால் மன்னன் இல்லை. மன்னன் இல்லை என்று சொன்னால் நாடு சீரழியும். எல்லாம் அதுல இருக்கு, கிரீடத்தில் இருக்கு. அது போச்சுன்னு எல்லாம் போச்சு. நீர் உலகில்லை என் செய்வது? மந்திரிகளா என்ன செய்யுமா? இங்கு என்னோ ஆறு சேர் சடையார் அருள் காண்டும் என்று அமைச்சர். ஆறு சேர் சடையார் கந்தானே ஜனிஞ்சிருக்கிற பரமேஸ்வரர் இருக்கிறானே, அவன் போய் முறையிடுவோம். நம்ம எது கவலைப்படணும்? அது இல்லை, இது இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, எது கவலைப்படணும்? சொக்கநாதர் ஏன் மீனாட்சி கொடியிடை நாயகம் மாசிலாமணீஸ்வரர் கும்பிடுவான். வீட்டுக்கு போறதுக்குள்ள அங்க மூட மூடையா அரிசி வந்துடும். குங்கிலிக்கிற நேர சரித்திரத்தை பார்த்தோம்னா அதே மாதிரி நிறைய அப்புறம் யாரும் பார்ப்பேன் என்று மந்திரிகள்லாம் சொன்னாங்க. அது நல்ல ஐடியா. ஏன் நம்ம குழம்புவானே, அவருடைய திருவுருளை பெற்று இந்த இளவரசனுக்கு முடிசு என்று மந்திரிகள் எல்லாம் இளவரசனை கூப்பிட்டு கோயில் பக்கம் போறாங்க. ஆறு சேர் சடையார் அருள் காண்டும் என்று அமைச்சர் கரிசையா பெருங்கவலை சூழ் அர அரச கண கரசையா பெருங்கவலை சூழ் மனத்தராய் கரங்கோ முரசு கண்படா கடிமனை முற்றநீத்து அருமை அரசிடம் தனி கொழுந்தினை கொண்டு போய் அம்பொன் வரைசை கோபுரவாய் அருகுவார் வருமுன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. மந்திரிகளுக்கும் மக்களுக்கெல்லாம் அந்த கவலை இருக்கு பத்தில, அது கரையில்லாத கடல் போல இருக்குதான். கொஞ்ச நாள் திருச்செந்தூர் போனோம், கடலை பார்த்தோம், ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு தண்ணி இருக்கு, கரை இல்லையே, ஆச்சரியமா இருக்கு. குடத்துல நிறைஞ்சோன்னா தண்ணி வெளியே வந்துருக்கு. அங்க அப்படி பார்த்தா நிறைஞ்சிருக்கு. அன்றைக்கும் ஒரு முன்னூ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கடல் இருந்து அதுதான் இப்பவும் இருக்கு. தண்ணி வத்தலை இந்த வெயிலுக்கு, கரையும் இல்லை. ஆச்சரியமா சாமி எப்படி வச்சிருக்காரு. சுனாமி வரும்போது சர்ச்செல்லாம் அடிச்சுட்டு மணப்பாடு சர்ச்சை அடிச்சுட்டு போச்சு. முருகப்பெருமான் சனியில சாமி அவங்க போயிட்டு வரமாட்டேன்னு அப்படியே ரிவர்ஸ் போயிடுச்சு.
கடல் பத்தியில முருகப்பெருமானுடைய வேல்பட்ட இடம் தான் அந்த கடலை தொலைச்சிட்டு போச்சு. சூரபன்மா கொள்றதுக்கு இப்படிப்பட்ட இடம் கடல் பார்த்தா அதிசயமா இருக்கு. சாமியுடைய படைப்பு அதிசயமா இருக்கு. செம்பரபாக்கம் ஏரி நிறைஞ்ச உடனே தண்ணி குபு குபு குபுன்னு மக்களுடைய இடமெல்லாம் வீடுகள்லாம் ஏரிக்கு கரை இல்லைன்னு உடஞ்சிருச்சு, கடலுக்கு கரை இல்லையே. சாமியுடைய படைப்பு அதிசயமான மலையும் மலையும் கடலும் மரங்களும் சாமியுடைய படைப்பினுடைய விசித்திரங்கள். நமக்காக எல்லாம் படைச்சிருக்காரு. மனித மக்கள் உயிர்களெல்லாம் சோகமா இருக்கட்டும். கடல்ல கடலை படைச்சாரு, கடலுக்குள்ள ஏகப்பட்ட ஜீவராசிகளை வச்சுட்டாரு. மீன்கள்லாம் நீங்க உள்ளே கிடங்க, வெளியே வந்தேன்னு அந்த தின்னுவான் கொலகார பேக, நீங்க வெளியே வந்துடாதீங்க. மீன்களை சுறா மீன் திமிங்கலம்னா வருவான், அவங்க போட்டு போட்டுங்க வருவான். சுத்தி சுத்தி படகு அடிச்சு கீழே தள்ளி சாமி படகு. ஆக அதிசயமான படைப்பு சிவபெருமானுடைய படைப்பு. இவர்களுடைய கவலைக்கு கரை இல்லையா. ஐயோ மகாராஜா இறந்து போனார், புலியுடைய வாயிற்பட்டு மன்னனுக்கு அடுத்தபடியாக வாரிசு இளவரசர் முடிச்சுட்டோம்னு சொன்னா அந்த காமக்களத்தினுடைய பிள்ளைகள்லாம் திருச்சி ஓடிட்டாங்க அரசன் இறந்த போது. ஆக இவர்கள் துக்கத்தில் இருக்கும்போது அவங்க கருவூலத்தை திறந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. அதான் வான்பயிருக்கு கடைன்னு முதல்ல சொன்னார். எடுத்தெடுப்புலே மற்ற மனைவியர்பால் கிடைத்த புத்திரர்கள்லாம் மோசமான வேலை. அரசமாதேவியினுடைய மகனா இளவரசனுக்கு முடிசூட்ட வழி இல்லை. அப்ப நேரம் எங்க போறது? சொக்கநாதர் சந்திக்கு வராங்க. அங்க வர்றாங்க. அதுக்கு மேல சாமி அங்க வந்துட்டு இருக்காரு. அதான் நம்ம சாத்திரம் பல பேசும் சழக்கர்கால் கோத்திரமும் குலமும் கண்டு என் செய்வி ஆத்திரம் சிவனென்று பணிதிரேல் மாத்திரைக்குள் அருளும் மாற்பேரரே. நம்முணங்கு சிவபெருமான் தான் சிக்கனை பிடிச்சிட்டா உங்க பக்கத்துல ஒரு செகண்ட் வந்துடும். மாத்திரைன்னா செகண்ட், ஒரு நொடி, ஒரு நொடியில சாமி வந்துட்டு வரான். ஆனா கண்டிஷன் சிவபெருமான் தானம் நம்முடைய தெய்வம் நினைக்கணும். போற வழியில சர்ச்சை பார்த்து இப்படின்னு இருக்கக்கூடாது, மசூதி பார்த்து இப்படின்னு இருக்கக்கூடாது, மேல்மருவத்தை அம்மான்னு கிடக்கூடாது. நேர நம்முடைய அசுராமேஸ்வரர் கோயில் தான் போகணும், அவருக்கு முறையிடுவோம். தொண்டைமானுக்கு அப்பதான் உதவி செய்தாரு. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிட்டை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பமும் அவன் பெற வெளிப்பட்டு அருளியல் அவர் அசுராமேஸ்வரர். நமக்கு தெரிய மாட்டேன், உடம்பு சரியில்லைன்னா எந்த டாக்டர்கிட்ட போறதுன்னு தெரிய மாட்டேன். சென்னையில அம்பத்தூர்ல ஏகப்பட்ட ஆஸ்பத்திரி இருக்கு. இந்த ஆஸ்பத்திரி போ, அந்த ஆஸ்பத்திரி போ, எவ்வளவு குழப்பம் நமக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. இருபத்தி நாலு நேரமா டாக்டர் இருப்பாங்க, டாக்டர் மாசிலாமணி.
டாக்டர் கொடியிடை நாயகி. அங்கே போனால் இருபத்தி நாலு நேரம். மற்ற இடத்துல டாக்டர் இன் டாக்டர் அவுட்டு போடுவான். இந்த டாக்டர் அவுட்டேடு ஆல்வேஸ் இன். அப்படி இவங்க நினைச்சிட்டாங்க மந்திரிகள். நேர போக முடியா, சொக்கநாதர் போய் முறையிடுவோம். கிரீடம் இல்லை, கிரீடம்னா பட்டாபிஷேகம் இல்லை, பட்டாபிஷேகம் இல்லைன்னா நாட்டுக்கு மன்னன் கிடையாது, நாட்டுக்கு மன்னன் இல்லைன்னா தலையில்லாத உடம்பாயிரும். எல்லாரும் கோயிலுக்கு வராங்க. அங்க பார்த்தா எதுக்கு கோயிலுக்குள்ள இருந்து யாரோ வராங்க. எப்படி வரார் பாருங்க. எற்றதும்பு கோபண உடை இடம் பெற பிறங்க துற்ற பல்கதிர் மணிப்பொதி கவன் மிசை தூங்க மற்றடம் புயவரை மிசை வரம்பிலா விலைகள் பெற்ற அங்கதம் பருதியில் பேர்ந்து பேர்ந்து போர்ந்து இமைப்ப. ஒரு பெரிய ஒரு ஒரு பொதி, ஒரு சுமை, ஒரு பொட்டணம், பெரிய பொட்டணத்தை தாங்கிட்டு ஒரு அடியார் போல ஒரு வியாபாரி கோயிலுக்குள்ளேருந்து வெளியே வரார். அழகா ஊழ் பேசுகிறாரு. நிறைய முதுகுல என்னமோ ஒரு லோடு இருக்கு, என்னன்னு தெரியல. கையில் ஒரு தண்டம் வச்சிருக்கிறார், வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறார். எல்லாரும் பார்க்காங்க, யாரு புதுசா வர்றது, இப்படி லேட்டா வர்றது யாரு, என்ன புதுசா வர்றது யாரு? பாருங்க, பக்கத்துல வந்தாச்சு, யாரு பார்ப்போம். மந்திர புரிநூல் அது வலம்பட பிறழ. அழகா ஒரு பூங்குழல் இருக்கிறார், வலமாக ஒரு பூணூல். இந்திர திருவெல்லன மார்ப வரைமாறு இலங்க. அழகா மார்புல நவரத்ன மாலை சுந்தர குழை குண்டலம் தோள் புரண்டு அணிய. ஆக ரெண்டு காதுலையும் ரெண்டு குண்டலம், குண்டலம் அழகான, அது தோள் வரைக்கும் தொங்கும். கிராமத்துல உங்களுடைய வயசானவங்க போட்டுப்பாரு பாம்படம். அப்படி இல்லை, இது பாம்படம்னா காது ஒரு ரெண்டு இன்ச்சுக்களை தொங்கும். அது அப்படி இல்லை, அழகா குண்டலம், அது மார்புல தோல்ல வந்து அப்படியே உரசனா சாமி வளர் பாருங்க. சுந்தர குழை குண்டலம் தோள் புரண்டு ஆட தந்திரத்து அரு அருமறை கழிதாள் நிலம் தோயே. வேதங்களெல்லாம் தேடி அலைகின்ற பாதங்கள் பூமியில படுமாறு வாராராம் சிவபெருமான். சிவபெருமான் பூமியில அவர் பாதம் படுறது ரொம்ப அபூர்வம். ரிஷபானத்துல வருவார், நடந்து வருது சில சமயங்கள் தான். இந்தா மாணிக்கம் விற்க வர்றாரு, விறகு விற்க வர போறாரு, வளையல் விற்க வர போறாரு, அங்க சுந்தரம் சுவாமிகளுக்கு தூது போறதுக்கு வராரு. இப்படிதான் சில சமயங்களா நடந்து வருவார். அவர் பாதம் பூமியில பட்டதே கிடையாது.
பாருங்க, பாதம் படுது. மறைகளி தாழ்நிலம் தோய பொன்னவிர்த்து இலங்கு கோபுரமுன் போதுவார். கோபுர வாசல்ல வந்துட்டார். அங்க கூட்டம், ஆயிரக்கணக்கான கூட்டம். இளவரசன் ஆடிய முகத்தோட வாரான். மந்திரிகள்லாம் சொக்கநாதற்ற முறையிடும்னு வந்துருக்கிறாங்க. கோயிலுக்குள்ள இருந்து கோபுர வாசல் வெளியே வர்றார். முன்னவர் துணிவு கூர் முன்னம் நீக்கிய தென்னர் குலப்பெருந் தெய்வமாகிய பாண்டி மன்னனுக்கெல்லாம் குலதெய்வம் யாரு? சொக்கநாதர். குலதெய்வம் நமக்கெல்லாம் குல என்ன நம்ம நாடு பாண்டி நாடு. இது தென்பாண்டி நாடு. அழகையா பாண்டி நாடு. நம்முடைய நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம், நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதம், இந்த நாலும் சேர்ந்து பாண்டி நாடு. காவிரி இருக்கிற சோழ நாடு, கொல்லம் புனரு இதெல்லாம் சேர நாடு. நாம இருக்கிறது பாண்டி நாடு. தென்பாண்டி நாட்டை சிவலோகமாக்கி வித்த திருவாசகம் சொல்லு. இந்த தென்பாண்டி நாடு சிவலோகமாக்கிட்டாரு சுவாமி. இப்படிப்பட்ட பாண்டி நாட்டில் நாம வாழ்க்கணும். ஆக பாண்டி நாட்டவர்களுக்கெல்லாம் குலதெய்வம் சிவபெருமான். நமக்கு குலதெய்வம் சிவபெருமான் காட்டுறாரு. ஆக யானே பெருஞ்செல்வன், யானே பெருஞ்செல்வன், யானே பெருஞ்செல்வன் எல்லா உலகிலுமே சிவபெருமான் குலதெய்வமாக யாரெல்லாம் ஏற்றிருக்கிறார்களோ அவர்கள உண்மையான கோடீஸ்வரன். Richest person, rich richest richest rich சாதாரண ரிச்சர், அதோட ரிச்சஸ்ட் சூப்பர்லேட்டிவ். என்ன ஒரு கோடி நான் சொல்றது ரைட் தானே? அவ எம்ஏ அவட்ட கேள்வி விடுவோம். ஆக மேலான செல்வம் படைத்த நம்மெல்லாம் குலதெய்வம் சிவபெருமான்னா தென்னவர் குல பெருந்தெய்வமாகிய மன்னவர் வணிகராய் வந்து தோன்றினார். அந்த மன்னர் பிரான், அந்த சக்கரவர்த்தி வணிக வடிவத்தில் வந்து கரியா. அப்போ அந்த பாண்டிய மன்னனுடைய இளவரசன் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கும் பாருங்க. இவர்கள் எதை நோக்கி வருகிறாரோ அதான் அவர் செய்யப்படுறார். மாணிக்கம் இல்லை, நவரத்னங்கள் இல்லை, கிரீடம் செய்யணும், ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் கலாண்டு போயிட்டாங்க. இப்போ யார்கிட்ட போய் வாங்குறது? பணமும் இல்லை. எதுக்கு பார்த்தா அந்த நோக்கத்துல வராங்க. விறகு வாங்கலையோ விறகு வாங்கலையோ சத்தம் போடுற அவர் தான். மாணிக்கம் வாங்கலையோ மாணிக்கம் வாங்கலையோ சொல்ல போறாரு. எல்லாரும் வந்துட்டாங்க. யாரு இது? வந்தவர் எதிர் வருவாரை மம்மர்கொள் சிந்தையராய் பரு செய்தி யாது என முந்தையில் விளைவலாம் முறையில் கூறினார்க்கு எந்த யாம் வணிகர் இது இயம்புவாரோ. என்ன எல்லாரும் முக மாற்றமா இருக்கு?
அதானே பிரசங்கம் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளேயே வாட்டம் வரலாமா? இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. இந்த படலம் முடியுதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகி என்ன செய்ய? ஏதோ சொன்னாங்க, வர சொன்னாங்க, ஒரு அரை மணி நேரத்தை பேசிட்டு முடிச்சுவாருன்னு நினைச்சா வார வாரம் வேலைக்கிழமை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்றேன், அது மாதிரி இருக்குன்னு நினைச்சா இப்போ கற்பா நினைக்கிறேன். திங்கக்கிழமை ஒரு நாள் கட்ட போதாதா, இது வேறையா அப்படின்னு போனேன். அப்படின்னா என்ன முகம்லாம் வாட்டமா இருக்கீங்க, என்ன சொல்லுங்க கேட்கிற உடனே அமைச்சர் சொன்னார், நடந்ததெல்லாம் சொன்னாங்க. முந்தையில் விளைவெல்லாம் முறையில் சொன்னோம்னே கவலைப்படாதீங்க. எந்த யாம் வணிகர், நமக்கெல்லாம் அப்பா சிவபெருமான், எந்த யாம் வணிகர் ஈது இயம்புவாரோ என்ன சொல்ல போறார் பாருங்க. என் படர் எய்துகின்றீர்கள், ஏன் கவலைப்படுறீங்க? படர்னா கவலை, இடையூறு, கஷ்டம். ஏன் கவலைப்படுறீங்க? என் படர் எதுக்கு, எதுக்காக நீ கவலைப்படுறீங்க? வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. என் படர் எய்துகின்றீர்கள் என்பதில் என்கிட்ட ஒன்பது மணிகளும் உள்ள நவரத்தின புறா என்ற நிறைய இருக்கு. இந்த பாருங்க கீழே இருக்கு சார், மூடைய திறந்து காட்ட போறாரு. எப்ப நம்ம எது ஒண்ணு நினைச்சா ஆகணும் சுக்கநாதா நல்ல ஒரு வியாபாரி அனுப்பிட்டப்பா. ஒன்பது மணிகளும் உள்ளவால் அவை பொன் பதினாயிரம் கோடி போல்மென. பதினாயிரம் கோடி மதிப்பு அந்த நவரத்தினங்கள், சும்மா நினைச்சிடாதீங்க என்று அன்புற மணியெல்லாம் அடைவில் காட்டுவார். நான் எல்லாத்தையும் காட்ட போறேன் பாருங்க எல்லாரும். கிழக்கு பார்க்க உட்காந்துட்டார். ஒரு பெரிய கம்பளம், ஒரு போற பெட்ஷீட் விரிச்சு நவரத்தினம் கீழே விழுந்துடக்கூடாதா? அதனால இப்போ தங்கத்தை வாங்கவும் தங்கம் அப்படிங்கிற தங்கத்தை வரைக்கும் பிரசிவாங்க. அந்த டேபிள்ல ஜோரா வச்சு ஒரு பட்டு துணி வச்சு மேலப்பா, ஒரு இரும்பு கடையில் இரும்பு அப்படியாப்பா, ஒரு ஆணி வேணும்னு ஆணியை ஒரு பட்டு மேலே வச்சுப்பா, சும்மா எடுத்துக்கோ அப்படிமா. இது பொண்ணு இல்லை, அழகான கம்பளம். ஒன்பதினாயிரம் கோடி பொன்மன அன்புற மணியலாம் அளவில் காட்டுவார் இருந்தனர் கீழ்த்திசை நோக்கி. கிழக்கு நோக்கி வியாபாரம் கிழக்கு நோக்கி இருக்கணும். எல்லா கடையும் கிழக்கு பார்க்கணும். சர்க்கார் சொல்லி அவ்வளவு வடக்க பார்க்கறது, தெற்கு கடை பூரா இடிச்சு எல்லாத்தையும் கிழக்க பார்க்கணும். கிழக்கு திசைன்னு அடிக்கணுமா? இருந்தனர் கீழ்த்திசை நோக்கி இட்டதோர் கருந்துகில் நடுவும் இந்திராதி காவலர் அருந்திசை எட்டினும் அடைவில் செம்மணி பெருந்தன் முத்து ஆதி என் மணியும் மணியும் பெய்ததோ. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நல்லா பெரிய கம்பளத்தை பிடிச்சாரு.
நடுவுல கிழக்கு திசையில் உட்கார்ந்துட்டாரு. நடுவுல மாணிக்கத்தை வச்சார். மீதி எட்டு மணிகளையும் எட்டு திசையில் வச்சார். எட்டு திசை, நாலு திசையில நாற்பத்தி அஞ்சு ஒரு திசை, எட்டு திசை சென்டர்ல மாணிக்கம். ஆக மீதி உள்ள எட்டு மணிகள் முத்து, வைரம், வைடூரியம், பவளம், கோமேதகம், பதுமராகம், ஆபணம் அப்படியே ஒவ்வொரு திசையில வச்சார். அந்த திசையில என்ன இருக்கணுமோ அது மாதிரி வச்சார். நடுவுல சென்டர்ல மாணிக்கம் அழகா ஜொலிக்கும் மாணிக்கம் வைக்க போறாரு. எல்லா மணிகளையும் வரிசை வைக்கிறார். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, இப்பொழுது நவரத்தினங்களை பத்தி சுவாமிகள் வர்ணிக்க போறார். திருவிளையாடற் புராணத்துல உனக்கு ஒரு சாய்தம் அவ சாணிஞ்சா உட்கார்ந்தா உங்க கூப்பிட்டோம். சும்மா சாஞ்சிட்டு தமிழை ஏறி நான் பிடிச்சிக்கிட்டேன். ஆக இப்பொழுது அவர்கள் அந்த மீதி உள்ள எட்டு மணியும் மாணிக்கத்தின் வரலாற சொல்ல போறார் சுவாமி. இந்த மாதிரி எந்த நூலும் கிடையாது. நவமணிகளையும் அழகான விளக்கம். முத்துனா முத்து முத்து எத்தனையாக எங்கெங்கெல்லாம் விளையும், அதன் நிறம் எப்படி, அந்த முத்துக்கு அதி தெய்வம் யாரு, அந்த முத்து அணிந்தால் எந்த நோய் எந்த கஷ்டம்லாம் தீரும், வைரம் அது எப்படி உதயமாச்சு, வைரத்தின் பண்பு எது, அதனுடைய அதனை அணிந்தால் வரக்கூடிய லாபம் எது, அதன் வகை எது, அதன் கலர் எது, சொல்ல எழுத முடியாது. நிறைய இருக்கு, மூட முடியா இருக்கு செய்தி. அதனால ஒன்று என்ன இதெல்லாம் இதுல சொல்ல போற சிவன். இந்த காப்பியம் நமக்கு உலகத்துல யாரும் சொல்ல முடியாத விஷயங்களெல்லாம் நம்ம சாமி சொல்றார். நவரத்தின மணிகளும் எப்படி வந்தது ஒரு கேள்வி, அதான் முதல்ல சொல்ல போறேன். இம்மணி, இந்த மணியெல்லாம் மாணிக்கம்ல இருக்க, வலனுடற்கு வடல் உடல் சின்னமில் நவ கைமறி கறந்தவர் கூற. இந்த நவரத்தினங்கள் என்ன தெரியுமா? பலாசுரன் ஒரு அசுரன் தான். அவன் உடம்புல இருந்து இந்த ஒன்பது மணி வந்துச்சு. பலாசுரன் உடம்பு என்று கைமறி கரத்தவர், கையில மான் வைத்திருக்கிற சிவபெருமான் அந்த மணிகர் சொல்றார். கூற கற்ற நூல் செம்மதி அமைச்சர் அச்செம்மல் யார்? அந்த வலன்கிற அசுரன் யார் சொல்ல மாட்டீங்களா? வியாபாரி பார்த்து கேட்கிறான். அந்த அசுரன் யார்? செம்மல் ஆர் அவன் மெய்மணியாது என் விளம்புகன்னவே.
வலாசுரன் யாரு? இந்த நவரத்தின மணிகளும் அங்கிருந்து எப்படி வந்தது? இந்த வரலாறு சொல்றீங்களா? வியாபாரிட்ட மந்திரிகளும் மக்களும் கேட்கிறாங்க. உடனே வணிகர் ஜாமுன்னு சொல்லப்படுறார் பாருங்க. மேவரும் பலனெனும் அவுணன் மேலை நாள் மூவரின் விளங்கிய முக்கண் மூர்த்தி செஞ்சேபடி அர்ச்சனை தவத்தின் செய்தியார் யாவது வேண்டுமென்று என்று எம் இறைவன் கூறலும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. வலாசுரன் வலாசுரன் ஒரு அசுரன். அவன் சிவபெருமானுக்கு தவம் செய்தான். அப்பொழுது சுவாமி காட்சி கொடுத்தார். யாரு தெரியுமா? மூவரின் விளங்கிய முக்கண் மூர்த்தி பிரம்மா விஷ்ணு ருத்ரர், அவர்களுக்கெல்லாம் மேம்பட்டவன் சிவபெருமான். எல்லா தாசில்தாருக்கும் மேல கலெக்டர் இருக்கிற மாதிரி மூவரின் விளங்கிய பிரம்மாவுக்கு அதிபதியும் சிவபெருமான், விஷ்ணுக்கு அதிபதியும் சிவபெருமான், ருத்ரனுக்கு அதிபதியும் சிவபெருமான். படைத்தல் காத்தல் அழித்தல் மூன்று தொழிலை செய்கிற அந்த தேவர்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி சிவபெருமான். ஆக ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு அந்த அந்த செய்தியை நம்ம மனசுல பதிய வைக்கிறார். ரெண்டு இடத்துல சாமி கும்பிடாதீங்க, எல்லாத்தையும் போய் கும்பிடாதீங்க. பிரம்மா கோயிலுக்கு போண்டான், விஷ்ணு கோயிலுக்கு போண்டான், அவருக்கு மேல சிவபெருமான் இருக்காரு. அதெல்லாம் நம்ம உள்ளத்துல அப்படி பதிக்கிறார். மூவரின் விளங்கிய முக்கண் மூர்த்தி செஞ்சேவடி வணங்குறான் பரமேஸ்வரா ஒரு வரம் கொடுப்பாங்க பலாசுரன். அர்ச்சனை தவத்தின் செய்தியால் யாவதும் வேண்டும் என்று இறைவன் கூறலும். என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே தாழ்ந்து நின்று இயம்பும் அப்படியே அடிபணிந்து அந்த வலாசுரன் சுவாமிகிட்ட பணிவோடு, சுவாமி முன்னால பணிவோடு, பெரியவர்கள் முன்னால பணிவோடு நிற்கும் அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுறான். தாழ்ந்து நின்று இயம்பும் யான் சமரில் யாரினும் பொழுது எரவா வரம் புரிதி. சண்டையில என்னை யாருமே வெல்லக்கூடாது, முதல் வரம். ஊழ்வினை சூழ்ந்து இறந்தால், ஒருவேளை என் தலையெழுத்துப்படி நான் இறந்து ஒரு சூழ்நிலை வந்தால் அதுக்கு தயாரா இருக்கணும். சாகாத வரம் கேட்கக்கூடாது சாமி. பரமேஸ்வரா எனக்கு சாகாத வரம் கொடுன்னு ஐநூறு வருஷம் இருக்கேன், என்னத்துக்கு ஆகும்? எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுல தன்னளவு இல்லாம எதுனே மறந்து மறதிங்கிற ஒரு வியாதி வந்துடும். எல்லாம் மறந்து போகணும், யாருன்னே மறந்து முன்னால் நிற்கிறது யாரு, பின்னால் வருது யாரு, வேண்டே வேண்டாம் அந்த கொடுமை. இல்லைன்னா எண்பதோட போயிட்டு அதுக்கு மேல வேண்டாம். நூறு நூற்றம்பது வயசு வரைக்கும் இருக்கணும். கனவுல கூட எண்ணக்கூடாது. என் பேரன் டாக்டர் ஆகும், அவன் டாக்டர் ஆகி அவனுக்கு கல்யாணம் ஆகி அவன் பிள்ளைக்கு நான் சடங்கு பார்க்கணும், அவன் பிள்ளைக்கு கல்யாணத்தை பார்க்கணும், இந்த ஆசையெல்லாம் தேவையில்லை. அவன் மேலே இருந்து பார்ப்பேன், கீழே இருந்து பார்க்கணும் அவசியம், அங்கிருந்து பார்த்து ஆசீர்வாதம்.
இப்படிதான் செய்யமொழிய நம்ம பாட்டுக்கு இரநூறு வயசு, ஏழு வயசு, முந்நூறு வயசு கேட்கவே கூடாது. எல்லா கடமையும் முடிச்சாச்சா சந்தோஷமா போயிட்டு வரேன்னு சொல்லுவோம். அதான் நம்ம கடமை. மிருத்யுஞ்சய மந்திரம் அதான் சொல்லுது. மரணத்தை நீக்காது, மரண வாதையை நீக்கும் மந்திரம் மிருத்யுஞ்சய மந்திரங்கிறவன். அது மரணத்தை யார் பிறந்தா இறந்தா ஆகணும். மரணத்தை தவிர்க்கவே முடியாது. லெவன்த்து வந்தாச்சு, பத்தாப்புல படித்து பாஸ் பண்ணியாச்சு, அல்லது ஒம்பது படித்து பாஸ் பண்ணியாச்சு. உடனே அவன் ஆசிரியர் வந்து நீ பாஸ் பண்ணிட்டு பத்தாவது போனால், இல்லை சார் இந்த கிளாஸ் எனக்கு நல்லா இருக்கு, ஜன்னல் ஓரமாக இருந்தால் காற்று சிறு சின்ன கூட ஒரு வருஷம் நான் அங்கே இருக்கேன்னு சொன்னால் விடுவாங்க. வாடா அங்கே வாடா புடஞ்சி போச்சு தள்ளிடுவாங்க. ஆனால் நம்ம நேற்று வந்தாச்சும் பொடி புடஞ்சி தள்ளிடுவார் சாமி. நேரம் வர வர மாட்டார், யமதூதர் வருவார். போ போ நீ நல்ல புண்ணியம் இருக்க சொர்க்கலோகத்துக்கு போ, ஊர்ல டாக்டர் இருக்க நரகத்துக்கு போ, அதுக்கப்புறம் திரும்ப பூலோகத்திலிருந்து பெற. இதுதான் சுவாமி சட்டம். இந்த மீறி.